சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது திருமுருக கிருபானந்த வாரியார். நாயன்மார்களுக்குள் 64வது நாயன்மாராக போற்றப்படுபவரான இவர் தமக்கென வாழாமல் இறை தொண்டுக்கென தம்மை அர்ப்பணித்து கொண்டவர். ஜீவகாருண்யத்தை வலியுறுத்திய ஆன்மீக வள்ளல், கோடிக்கு ஒருவர். வேலூரிலிருந்து காட்பாடி பாதையில் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள காங்கேயநல்லூர் செங்குந்த வீரசைவ மரபில் மல்லையாதாஸ் கனகவல்லி தம்பதியினருக்கு 4வது மகனாக பிரபவ வருடம் ஆவணி 9ஆம் நாள் அன்று சுவாதி நட்சத்திரம் அன்று பிறந்தவர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள். இவருக்கு 4 வயதான போது இவருடைய தந்தையார் இவரை பள்ளிக்கு அனுப்பாமல் வீட்டிலேயே வைத்து தானே பள்ளி பாடங்களையும் தேவாரம், திருவாசகம், திருக்குறள், கம்பராமாயணம் போன்றவற்றையும் சொல்லிக் கொடுக்கவே சிறுவயது முதலே இவர் அனைத்து பாடங்களையும் நன்கு மனப்பாடம் செய்து கொண்டு கவி பாடும் ஆற்றலையும் இயற்கையாகவே பெற்றிருந்தார். 19ஆம் வயதில் அமிர்தலக்ஷ்மி என்னும் மங்கையை மணம் புரிந்தார். தமது 23வது வயதில் சென்னை சென்று திருத்தணிக்கு 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வளைக்குளம் என்னும் கிராமத்தில் இருந்தபோது சொற்பொழிவு ஆற்றி பொதுமக்களின் ஏகோபித்த பாராட்டுதல்களை பெற்று மதுரை திருப்புகழ் சுவாமிகளின் ஆசையும் பெற்றார். ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்த அடிக்கடி சென்னை செல்ல வேண்டி இருந்ததால் சென்னையிலேயே சிந்தாதிரிப்பேட்டையில் நிரந்தரமாக குடியேற வேண்டி இருந்தது. அங்கே தொண்டர் குழாம் என்னும் சங்கத்தின் மூலம் அடிக்கடி சொற்பொழிவு ஆற்றி வந்தார். சிதம்பரத்திலிருந்து காட்டுமன்னார்குடி செல்லும் சாலையில் அமைந்துள்ள திருநாரையூரில் நடைபெற்ற தேவார விழாவில் சொற்பொழிவில் கலந்து கொண்டு அங்கே தங்கியிருந்தபோது அன்றிரவு கனவில் பாம்பன் சுவாமிகள் தோன்றி வாரியாருக்கு சடாக்ஷர மந்திரத்தை உபதேசம் செய்தார். 1933 திருச்சியிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள வயலூர் முருகன் கோயில் தலத்திற்கு சென்றிருந்த போது அங்கு நடைபெற்ற தீபார்த்தனை சமயத்தில் குருக்கள் நீட்டிய கற்பூரத்தட்டில் வாரியார் 8 அணா வைத்தார். அன்று இரவு வயலூர் முருகப்பெருமானே ஆலய அறங்காவலர் கனவில் தோன்றி, என் பக்தனிடம் இருந்து 8 அணா வாங்கி கொண்டாயே, அதை வைத்துக்கொண்டு வயலூர் கோபுரம் கட்ட முடியுமா என்று கேட்டிருக்கிறார். மறுநாள் காலையில் தர்மகர்த்தா வயலூருக்கு சென்று எட்டனா பற்றி விசாரிக்க குருக்கள் கற்பூரத்தட்டில் வாரியர் எட்டனா காணிக்கை செலுத்தியதை பற்றி தெரிவிக்க தர்மகர்த்தா அவரிடமிருந்து அந்த எட்டனாவை திரும்ப பெற்று அதை சென்னையில் வசிக்கும் வாரியாருக்கு மணியார்டர் மூலம் அனுப்பி வைத்தார். மணியார்டரில் அவர் எழுதி அனுப்பியிருந்த வாசகங்கள்: முருகன் உத்தரவின்படி இதை அனுப்பி வைக்கின்றேன், தயவு கூர்ந்து இதை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இருந்தது. மணியார்டரை பெற்றுக்கொண்ட வாரியாருக்கு முழு விவரம் எதுவும் புரியவில்லை. சில மாதங்கள் கழித்து வாரியார் ஆன்மீக விரிவுரையாற்ற திருச்சிக்கு வந்திருந்த போது அங்கு வந்த அறங்காவலர் வாரியரை சந்தித்து முருகன் தமக்கு கனவில் வந்து சொன்னதை எடுத்துச் சொல்லி வயலூர் ராஜகோபுர திருப்பணியை எடுத்து செய்யுமாறு கேட்டுக்கொள்ள, முருகப்பெருமானின் திருவுளப்படி அதை சிரமேற்கொண்ட வாரியார் ராஜகோபுர திருப்பணிக்கான வேலைகளில் ஈடுபட்டார். நல்மனம் படைத்த கொடையாளர்களிடம் இருந்து நிதி பெற்று ஆன்றோர் பலரின் முயற்சியால் ராஜகோபுரத்தை புதிதாக கட்டி அதில் அருணகிரிநாதரின் திருவுருவத்தை பிரதிஷ்டை செய்து முருகன் திருவருளால் 1936 மகா கும்பாபிஷேகத்தை இனிதே நடத்தி முடித்தார். பின்னர் சென்னை திரும்பியதும் 1936 சென்னை சிந்தாதிரிப்பேட்டை சிங்கண்ண செட்டி தெருவில் இருந்து திருப்புகழ் அமிர்தம் என்னும் தெய்வீக மாத இதழ் ஒன்றை தொடங்கி அருள் தொண்டு புரிந்து வந்தார். 24/4/1945 சத்தியஞான சபாவின் முன்பாக உள்ள ஸ்துபிக்கு புனித நீராட்டு விழா. வள்ளலார் நிறுவிய சத்தியஞான சபா கட்டிடத்தின் விரிவாக்க திருப்பணி. வேலூரை அடுத்த திருவள்ளத்திலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வள்ளிமலை கோயில் புதுப்பிக்கப்பட்டு 1962 ஆகஸ்ட் 20ஆம் தேதி நடைபெற்ற ராஜகோபுர கும்பாபிஷேக பெருவிழா.
12/4/1978 சரவண பொய்கை தெப்பத் திருப்பணி, அருப்புக்கோட்டையில் 29/8/1988 நடைபெற்ற பாலசுப்பிரமணியர் கோயில் மகா கும்பாபிஷேகம் போன்ற தெய்வீக திருப்பணிகளை நிறைவேற்றி வைத்து மனம் மகிழ்ந்த வாரியர் வித்தியாசமாய் செய்திருக்கும் பணி தம்முடைய தாய் தந்தை வாழ்ந்த காலத்திலேயே அவர்களை நல்லடக்கம் செய்வதற்காக காங்கேயநல்லூரில் முன்கூட்டியே கோயில் கட்டி வைத்ததுதான். 1950 மார்ச் மாதம் மக நட்சத்திரத்து அன்று இறைவன் திருவடியை அடைந்த தந்தைக்கு சமாதி எழுப்பி ஆலயம் எழுப்பி லிங்கம் அமைத்து 27/10/1977 இறைவன் திருவடி சேர்ந்த தாய்க்கு சமாதி கோயில் கட்டி நந்தியும் அமைத்திருக்கிறார். பக்தர்கள் பலருக்கும் தீட்சை வழங்கி இருக்கிறார். இவரை குருவாக ஏற்றுக்கொண்டு தீட்சை பெற்றோர் ஏராளம். இவருடைய பொன்விழா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் தெற்கு ஆடி வீதியில் உள்ள திருப்புகழ் சபையினரால் கோலாகலமாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. 1967 ஆவணி சுவாதி நட்சத்திரத்து அன்று இவருடைய மணிவிழா ஸ்ரீசைலம் சிவாலயத்தில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கிறது. 1987 ஆவணி சுவாதி நட்சத்திரம் அன்று இவருடைய பவழ விழா சரவணப்பட்டி கௌமார மடத்தில் இனிதே கொண்டாடப்பட்டிருக்கிறது. தெய்வத்திற்கு ஸ்ரீ முருக கிருபானந்த வாரியார் தமது வாழ்நாளில் செய்திருக்கும் சிவப்பணிகளில் குறிப்பிடத்தக்கவையாக கருதப்படுவன வயலூர் முருகன் கோயில், காங்கேயநல்லூர் முருகன் கோயில், சென்னை கோயம்பேட்டை கந்தசாமி கோயில், ராஜகோபுரம் மற்றும் தெப்பக்குளம், வள்ளிமலை அடிவார முருகன் கோயில், ராஜகோபுரம் மற்றும் சரவண பொய்கை, காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் ஆலய மதில் சுற்று, வடலூர் சத்தியஞான சபை, திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயில், திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், மதுரை கூட அழகர் கோயில், திருமோகூர் காளமேக பெருமாள் கோயில், மோகனூர் அருணகிரிநாதர் அறச்சாலை, காங்கேயநல்லூர் சுந்தரராஜ பெருமாள் கோபுரம், சென்னை தேனாம்பேட்டை முருகன் கோயில், சென்னை சைதாப்பேட்டை குளத்திருப்பணி, கோயம்புத்தூர் வெங்கடேஸ்வரர் கோயில் சேஷாத்ரி சுவாமிகள் அதிஷ்டானம், தாடங்கம் ரோடு பாலதண்டாயுதபாணி கோயில், ஐயப்ப சுவாமி கோயில், இன்னும் பல. கிருபானந்த வாரியார் அவர்கள் தம் பக்தர்களிடமும் ஆன்மீக அன்பர்களிடமும் பேசும்போது சொல்லுவது என்ன தெரியுமா? தமது கடைசி காலத்தில் மயில் வாகனம்தான் தம்மை முருகன் திருவடியில் கொண்டு போய் சேர்க்கும் என்று அடிக்கடி கூறுவாராம். அதை போலவே அவர் ஆகாய விமானத்தில் செல்லுகையில் திருத்தணிக்கு மேலே பயணம் செய்து கொண்டிருந்த போது முருகன் திருவடியை சேர்ந்தார். வாரியார் 7/11/1993 அன்று, அதாவது ஸ்ரீமுக ஆண்டு ஐப்பசி 22ஆம் தேதி ஆயில்ய நட்சத்திரம் அன்று தம் 87வது வயதில் ஆறுமுக சிவன் திருவடிகளை அடைந்தார். இவருடைய திருமேனி காங்கேயநல்லூர் முருகப்பெருமான் கோயில் எதிரில், அதாவது சரவண பொய்கைக்கு எதிரே முறைப்படி ஜீவசமாதியாக அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே கட்டப்பட்டிருக்கும் ஆலய வளாகத்தில் பஞ்சலோகத்திலான வாரியாரின் திருவுருவ சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அங்கே 6 கால பூசையும் நடத்தப்பட்டு வருகிறது இப்போது. மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.